Baakiyalakshmi சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே தாத்தாவுக்கு உண்டான எல்லா சடங்கையும் பாக்கியாவே செஞ்சுட்டாங்க அப்படின்னு பார்த்து கோபியால் தாங்கிக்கவே முடியல. எங்கள் அப்பாவுக்கு இந்த சடங்கு செய்கிறதுக்கு கூட விடாமல் என்னை இப்படி எல்லா விஷயத்துலையுமே ஒதுக்கி வச்சுட்டாங்களே ராதிகா, அப்படி நான் பெரிய தப்பு என்ன பண்ணிட்டேன்? அப்படி தப்பே பண்ணியிருந்தாலும் என்னுடைய அப்பா அம்மா என்னை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டு இருந்திருந்தா எங்கள் அப்பாவுக்கு செய்ய வேண்டிய எல்லாத்தையுமே செஞ்சுருப்பேனே அப்படின்னு ரொம்பவே மனசில் கலங்கி அழுதுட்டுருக்காரு கோபி. அங்கே வந்த ராதிகாவோட அம்மா, பார்த்தீங்களா மாப்பிள்ள, நான் சொல்லும் போதெல்லாம் நீங்கள் நம்பலை. உங்கள் அம்மா உங்கள் மேலேயும் ராதிகா மேலேயும் கொஞ்சம் கூட மதிப்பும் மரியாதையும் வைக்காம பாக்கியாவை முன்னிறுத்தி எல்லா சடங்கையும் செய்ய வச்சுருக்காங்க. இப்படி எங்கேயாவது நடக்குமா? இல்லை யாராவது இப்படி செய்ய விடுவாங்களா? உங்கள் இடத்துல அந்த பாக்கியா நின்று இது எல்லாத்தையும் செய்யும்போது எனக்கே தாங்கலை, நீங்கள் எப்படி தான் தாங்கிக்கிட்டீங்களோ தெரியலையே. எல்லா பிள்ளைக்குமே இந்த குடுப்பனை கிடச்சிருக்கும். ஆனால் உங்கள் அப்பாவுக்கு செய்ய வேண்டிய சடங்கை செய்கிறதுக்கு உண்டான குடுப்பனை உங்களுக்கு கிடைக்காமலே இந்த பாக்கியா பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லி இங்கே ராதிகாவோட அம்மா வேற கோபியை ரொம்பவே ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. இங்கே வீட்டில் உள்ள யாருமே சாப்பிடாம அழுதுகிட்டே இருக்க உடனே அங்கே ஜெனியோட அம்மாவும், இப்போ உனக்கு ஏற்கனவே கை குழந்தையும் இருக்குது, உன் வயிற்றுலையும் குழந்தைய சுமந்துட்டுருக்க, நீ ஒழுங்காக சாப்பிடாம இப்படி தாத்தாவே நினச்சி அழுதுட்டு இருந்தா என்ன ஆகுறது? உங்கள் அப்பா ஒன்று நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டுட்ருக்காரு ஜெனி, கொஞ்சமாவது சாப்பிடு அப்படின்னு சொல்ல, இங்கே அது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே சாப்பாடெல்லாம் கொடுக்கறதுக்காக வராங்க ஜெனியோட அம்மா. ஆனால் பாக்கியா எப்படி சாப்பிட முடியும்? எங்கள் மாமாவே இந்த வீட்டில் இல்லைன்னு ஆனதுக்கப்புறமா அவருடைய நினைவுகள் மட்டுமே எங்களை சுற்றி இருக்குது. சாப்பாடெல்லாம் வேண்டாம் சம்மந்தி, நாங்கள் அப்புறமா இதெல்லாம் பார்த்துக்குறோன்னு சொல்ல இங்கே ஈஸ்வரியும் சாப்பிடாம ரொம்பவே அழுதுட்டுருக்காங்க. அங்கே பழனிசாமியும், என்ன பாக்கியா மேடம், எல்லாத்துக்கும் ஆறுதல் சொல்ல வேண்டிய நீங்களே இப்படி துவண்டு போய் அழுதுட்டு இருந்தா எப்படி? அங்கே இனியா பாப்பாவை பாருங்க, தாத்தாவை நினச்சி எவ்வளோ அழுதுட்டுருக்காங்கன்னுட்டு. நீங்கள் தான் இனி குடும்பத்தை நல்வழிப்படுத்தணும், குடும்பத்துக்கு எல்லாமே நீங்கள் தான் பாக்கியா மேடம். அப்படி இருக்கும்போது நீங்கள் சாப்பிட்டாதான் மற்ற எல்லாருமே சாப்பிடுவாங்க. பாருங்க, இங்கே தாத்தாவை நினச்சி நினச்சி உங்கள் அத்தையுமே இப்படி அழுதுகிட்டே இருந்தால் அவங்க உடம்புக்கு ஏதாவது வந்துடாதா? நீங்களாவது புரிஞ்சுக்கோங்க பாக்கியா மேடம், நீங்கள் சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் மற்றவங்களையும் நீங்கள் தான் சாப்பிட வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு பழனிசாமி. இங்கே ஈஸ்வரி பாக்கியா கிட்ட அழுதுகிட்டே, இப்படி உங்கள் மாமா போனதுக்கு பதிலாக நான் போயிருந்தா கூட பிரச்சனை இருக்காது. ஏன்னா நான் இங்கே இருக்கிற வரைக்கும் கோபி அடிக்கடி இந்த வீட்டுக்கு வந்து என்னை பார்க்க வரணும்னு பிரச்சனை பண்ணிகிட்ருப்பான். ஆனால் உங்கள் மாமா இருந்திருந்தா உனக்கும் துணையாக இருந்திருப்பாரு. இப்படி உன்னை தனியாக விட்டுட்டு போயிட்டாரே அப்படின்னு நினைக்கும் போது தான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த கோபி உன்னை விட்டுட்டு அவன் வேற வாழ்க்கையை தேடி போகும்போதெல்லாம் உங்கள் மாமா சொல்லிட்டு இருந்தார், பாக்கியா கூட கடைசி வரைக்கும் நான் இருந்து அவளுக்கு துணையாக இருக்கணும், அவள் செய்கிற ஒவ்வொரு வேலையிலையும் நான் அவளுக்கு நல்லா உதவியாக இருக்கணும்னுட்டு. ஆனால் எப்படி நம்ம குடும்பத்தையும் உன்னையும் விட்டுட்டு போவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு ஏதோ வயசாயிருச்சு பாக்கியா, ஆனால் உன்னுடைய நிலைமையை யோசிக்கும் போது தான் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க ஈஸ்வரி. இங்கே கோபி அப்படியும் யோசிக்கிறாரு, வீட்டில் எங்கள் அம்மா ரொம்பவே அழுதுட்டு இருந்தாங்க, யாருமே சாப்பிட்ருக்க மாட்டாங்க. நானே எங்கள் அப்பாவை நினச்சி சாப்பிட முடியாமல் இருக்கும்போது அவங்க மட்டும் சாப்பிட்ருக்கவா செய்வாங்க? வெளியில் சாப்பாடெல்லாம் வாங்கி நான் கொடுத்துட்டு வரேன், அப்போ தான் என்னுடைய அன்பு எங்கள் அம்மாவுக்கு புரியும் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே கோபி சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு போகிறதுக்கு முன்னாடியே ஜெனியோட அம்மாவும் பழனிசாமியும் அங்கே இருக்க எல்லாத்துக்குமே சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்து சாப்பிட வச்சிடுறாங்க. ஏன்னா இங்கே ஈஸ்வரியோட உடல்நிலையும் சரியில்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு பாக்கியாவும் நான் சாப்பிட்டாதான் இங்கே அத்தையும் சாப்பிடுவாங்க, மறுபடியும் அத்தைக்கும் ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்னால் தாங்கிக்கவே முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு அங்கே ஈஸ்வரியை சாப்பிட வைக்கிறாங்க. இங்கே கோபி உள்ளே போக எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு கோபி கண் கலங்கி போய் நிற்கிறாரு. நான் செய்ய வேண்டிய எதையுமே இந்த பாக்கியா என்னை செய்ய விட மாட்டா போலையே. நான் இப்போயாவது சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்து எங்கள் அம்மா கிட்ட பேசி அவங்க மனசை மாற்றலாம், என்னை மகனாக ஏற்றுக்க வைக்கலான்னுட்டு எவ்வளவோ முயற்சி செஞ்சாலும் நான் எங்கள் அம்மாவுக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டு ஆறுதலாக இருக்கலாம், அம்மாவை என் கூடயே கூப்பிட்டு போய் வச்சுக்கலாம்னு நினச்சாலும் இப்போ எதுக்குமே இந்த கோபி இந்த பாக்கியா வழிவிடவே மாட்டிக்கிறாளே, அப்போ எங்கள் அம்மா என்னை ஏற்றுக்கவே மாட்டாங்களா அப்படின்னு சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு போன கோபி அங்கே பாக்கியா வீட்டு வாசல்லையே நின்று கண் கலங்கிக்கிட்டே நிற்கிறாரு. அதுக்குள்ளே பழனிசாமி கோபியை பார்த்து, என்ன கோபி சார், நீங்கள் வரதுக்குள்ளே நான் சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்துட்டேன் சார், இனி நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, நீங்கள் கிளம்புங்க சார் அப்படின்னு சொல்லிடுறாரு. இங்கே கோபிக்கு ரொம்பவே கடுப்பாகுது. என் வீட்டுக்கு வர்றதுக்கு கூட இந்த பழனிசாமி கிட்ட தான் நான் பர்மிஷன் வாங்கணுமா? என்னோட பசங்களுக்கும் என்னோட அம்மாவுக்கும் என்னால் சாப்பாடு வாங்கி தர முடியாதா? அதுக்கும் இந்த பழனிசாமியும் பாக்கியாவும் முன்னாடி நின்று எல்லாத்தையும் சாப்பிட வச்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே நிற்கிறாரு கோபி. உடனே ஈஸ்வரி கோபியை பார்த்து, பார்த்தல எங்களுக்காக எவ்வளோ பேர் இருக்காங்கன்னுட்டு, நீ தான் வந்து எங்களுக்கு உதவி செய்யணும்னு எந்த அவசியமும் இல்லை, நீ வாங்கிட்டு வந்த சாப்பாடை நீயே கொண்டு போ, மறுபடியும் என்னை பார்க்கணுன்னு இந்த வீடு தேடி வந்துடாத, உன்னை இன்றைக்கும் நான் மகனாக ஏற்றுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்ல வாங்கிட்டு போன சாப்பாடெல்லாம் எடுத்துக்கிட்டு கண் கலங்கிக்கிட்டே தன்னுடைய அப்பாவும் இல்லை தன்னுடைய அம்மாவும் என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே, அம்மா என்னைக்கும் மன்னிச்சு என்னை ஏற்றுக்கவே மாட்டாங்க போல அப்படின்னு அழுதுகிட்டே ராதிகாவோட வீட்டுக்கு வந்துடுறாரு கோபி. கோபி அழுதுகிட்டே வரதை பார்த்தா ராதிகாவும், என்ன ஆச்சு கோபி, அவங்க உங்களை சாப்பாடை சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டாங்களா, அதான் சாப்பாடெல்லாம் கொண்டு வந்துட்டீங்களா கோபி அப்படின்னு கேட்க, அதுக்குடனே ராதிகாவோட அம்மாவும், அதான் தெரியுமே இங்கே மாப்பிள்ளைக்கு எந்த மதிப்பும் மரியாதையும் அந்த பாக்கியா வீட்டிலேருந்து கிடைக்காதுன்னுட்டு, அப்புறம் எதுக்காக அவமானப்படுவோம் தெரிஞ்சும் உன்னோட வீட்டுக்காரர் எப்படி சாப்பாடை வாங்கி கொடுக்கறதுக்காக போகணும், அதான் அவங்க அப்பா இல்லை அந்த சடங்கையே செய்ய விடலைன்னு ஆயிடுச்சு, அப்புறம் இவர் வாங்கிட்டு போனதை மட்டும் அவங்க என்ன வாங்கிக்கவா போகிறாங்க, போதுங்க மாப்பிள்ளை இப்பயாவது புரிஞ்சுக்கோங்க உங்கள் வீட்டில் உள்ளவங்கெல்லாம் எப்படின்னுட்டு, இனி என்னையும் ராதிகாவையும் குறை பேசாமல் ராதிகா கூட சந்தோஷமாக வாழ்கிற வழியை பாருங்க அப்படின்னு ராதிகாவோட அம்மா சொன்ன உடனே இங்கே கோபி ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க. கோபி அழுகிறத பார்த்து மையும் அழுகுறாங்க. தாத்தாவை நினச்சி அப்பா எப்படி அழுகுறாரு பாருமா அப்படின்னு ராதிகா கிட்ட சொல்கிறாங்க மயு. அதுக்கு உடனே இங்கே ராதிகாவும், நீ கவலைப்படாத மயு, நாளைக்கு உனக்கு எக்ஸாம் இருக்குது, நீ ஏற்கனவே அங்கே பாக்கியாவோட வீட்டில் வந்து நின்று ரொம்ப நேரம் அழுதுட்ட, இனியும் அழுகாத, நீ போய் படி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே கோபி அழுதுகிட்டே ராதிகா கிட்ட, நான் என்ன ராதிகா அப்படி பெரிய தப்பு பண்ணிட்டேன், வீட்டில் உள்ள யாரும் என்னை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, வாங்கிட்டு போன சாப்பாடை கூட எடுத்துகிட்டு போன்னு எங்கள் அம்மா அங்கேருந்து என்னை அனுப்பி விட்டுட்டாங்க தெரியுமா, நான் அப்படி பெரிய தப்பு என்ன ராதிகா பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகிறாரு. அதுக்கு உடனே ராதிகாவோட அம்மா, நீங்கள் எந்த தப்பும் செய்யலை மாப்பிள்ள, செஞ்ச தப்பு எல்லாமே உங்கள் அம்மா தான் செஞ்சாங்க, தேவையில்லாமல் இந்த வீட்டுக்கு அவங்க வந்தது மட்டும் இல்லாமல் நீங்கள் கூப்பிட்டாலும் அவங்க இந்த வீட்டுக்கு வந்திருக்க கூடாது, ராதிகாவை அவமானப்படுத்தி ராதிகாவுக்கு குழந்தை இல்லாமல் செஞ்சது மட்டும் இல்லாமல் இப்போ என்னடானா உங்களை அந்த வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க, செஞ்ச தப்பு எல்லாமே உங்கள் அம்மா பக்கம் தான் இருக்குது, நீங்கள் எந்த தப்பும் செய்யலை மாப்பிள்ள, இப்பயாவது ராதிகாவோட மனசை புரிஞ்சுக்கிட்டீங்களே, ஆனால் உங்கள் அப்பா ராதிகாவை மருமகளாக தான் பார்த்தாரு, ராதிகாவுக்கு தேவையானதெல்லாம் செய்யணும்னு ஆசைப்பட்டாரு, ஆனால் இப்படி ஒரு சூழ்நிலையில் உங்கள் அப்பா வந்து எல்லாரையும் பிரிஞ்சு போவாருன்னு நாங்கள்லாம் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ராதிகாவோட அம்மா. இங்கே ராதிகாவோட அம்மா கோபி கிட்ட இங்கே எல்லா தப்புமே இங்கே ஈஸ்வரி தான் செஞ்சாங்க, உங்கள் அம்மாவை பார்க்க நீங்கள் போகாதீங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ராதிகா ரொம்ப கோவமாக அவங்க அம்மா கிட்ட, அம்மா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உன்னால் நிறைய பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, நீ இந்த பக்கமே வராதுன்னு. இருந்தாலும் மாமாவை பார்க்கணுமேன்றதுக்காக தான் உனக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணேன். நீ வந்தாச்சுல, எல்லா வேலையும் முடிஞ்சாச்சுமா, அதனால் மறுபடியும் எந்த பிரச்சனையும் நீ இழுத்து விட்டுட்டு போயிடாத, நீ அமைதியாக இரு. அங்கே மயூ படிச்சுட்டு இருக்கால, அவ கூட போய் உட்காந்து துணையாக இரு. அதை விட்டுட்டு இங்கே பேசி ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்ணிடாத, கிளம்புமா இங்கேருந்து அப்படின்னு சொல்லி திட்டிடுறாங்க ராதிகா. இங்கே கோபி அழுதுகிட்டே, ராதிகா எங்கள் அப்பாவும் என்னை மன்னிச்சு ஏற்றுக்கல, எங்கள் அம்மாவும் நீ மகனே கிடையாதுன்னு எங்கள் அப்பாவுக்கு செய்ய வேண்டிய சடங்கை கூட செய்ய விடாமல் அந்த வீட்டிலேருந்து என்னை அனுப்பிட்டாங்க. எப்பயுமே எங்கள் அம்மா என்னை மகனாக ஏற்றுக்கவும் மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நீயும் என்னை விட்டு பிரிஞ்சு போயிட மாட்டல்ல, என்னை தனியாக விட்டுற மாட்டியே ராதிகா, எனக்கு நீ யாருமே இல்லை, என் மனசை புரிஞ்சு நடக்க வேண்டியது நீ மட்டும்தான் ராதிகா, உன்னை தான் நான் நம்பி இருக்கேன். எப்பயுமே எனக்காக என் பசங்க சப்போர்ட் பண்ண இருக்காங்க, என் அம்மாவும் அப்பாவும் என்னை விட்டு கொடுக்க மாட்டாங்க எந்த ஒரு நிலையிலையுமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு உன்னை நான் புரிஞ்சுக்காம எத்தனையோ தடவை ஏளனமாக பேசி அவமானப்படுத்தியிருக்கேன், உன் மனசை புரிஞ்சுக்காமலாம் நடந்திருக்கேன். ஆனால் இப்போ தான் எனக்கு உன்னுடைய அருமை புரியுது. அவங்களெல்லாம் பின்தொடர்ந்து போய் நல்லது செய்யணும்னு நினச்ச என்னை எல்லாருமே இப்படி ஒதுக்கி வச்சுட்டாங்களே, என்னை வேண்டான்னு சொல்லி அந்த வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு நினைக்கும் போது தான் உன்னுடைய அருமையே எனக்கு புரியுது ராதிகான்னு சொல்லி ரொம்பவே அழுகிறாரு இங்கே கோபியும். அதுக்கு ராதிகா, நீங்கள் என்ன தப்பெல்லாம் செஞ்சீங்கன்னு எனக்கே தெரியல, என்னை கல்யாணம் பண்ணதை தவிர்த்து நீங்கள் அப்படி அவங்களுக்கு என்ன செஞ்சிட்டீங்கன்னு உங்கள் அம்மாவும் உங்கள் மேலே இவ்வளோ கோவமாக இருக்காங்க, இல்லை உங்கள் பசங்களும் உங்களை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு இப்போ வரைக்கும் புரியவே இல்லை கோபி. ஆனால் ஒரு விஷயத்த மட்டும் நினப்பில் வச்சுக்கோங்க, இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த பாக்கியா தான். ஏன்னா பாக்கியா உங்களை பற்றி ஒவ்வொரு விஷயத்தையும் உங்கள் பசங்கக்கிட்டேயும் இல்லை உங்கள் அம்மா அப்பா கிட்டேயும் சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து இப்போ கடைசியில் உங்கள் அப்பாவுக்கு ஒரு சடங்கு செய்யறதுக்கு கூட நீங்கள் தகுதி இல்லைன்னு, உங்களுக்கு உரிமை இல்லை அப்படின்னு சொல்லி வெளியில் நிற்க வைக்கிறதுக்கு காரணமாக இருந்தது அந்த பாக்கியா மட்டும்தான். நீங்களும் பிஸ்னஸில் நல்லபடியாக முன்னேறி வரணும். அந்த படிக்காத பாக்கியாவே நல்லா சம்பாதிச்சு பெரிய லெவலில் இப்போ இருக்கிறதுனால தானே வீட்டில் உள்ள எல்லாருமே அவங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பாக்கியா விட நீங்கள் நிறைய படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்குது கோபி. அதெல்லாம் வச்சுக்கிட்டு உங்களுக்காக நான் வச்சு கொடுத்த அந்த பிஸ்னஸை நல்லா திறம்பட செஞ்சு நீங்கள் நல்ல ஒரு பெரிய ஆளாக வரணும். அப்போ தான் இந்த பாக்கியா மட்டும் இல்லை, உங்கள் அம்மா உங்கள் பசங்கன்னு எல்லாருமே நீங்கள் ஒரு பெரிய லெவலில் இருக்கும்போது அண்ணாந்து பார்த்து உங்களுடைய அருமையை புரிஞ்சுப்பாங்க. நீங்கள் வேணும்னு உங்களை நாடி வருவாங்க. அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். இப்போ உங்கள் அப்பாவும் இல்லை, இந்த நிலமையில நீங்கள் கோவப்பட்டுட்டு அங்கே போய் உங்கள் அம்மாக்கிட்டேயோ இல்லை பாக்கியாக்கிட்டேயோ பிரச்சனை செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே தான் தப்பு இருக்குன்னு இன்னும் உங்கள் மேலே அதிகமான வெறுப்பை காட்ட ஆரம்பிப்பாங்க. இதெல்லாம் வேண்டாம் கோபி, நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பாருங்கள், அவங்க அவங்க வேலையை பார்க்கட்டும், எந்த விதமான பிரச்சனையுமே செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ராதிகா. அதுக்கு கோபியும், நீ சொல்கிறது ரொம்ப சரி ராதிகா, உன் பேச்சை கேட்காம நான் அங்கே போனது தான் பெரிய தப்பு.
கடைசியாக எங்கள் அப்பாவோட முகத்தை பார்த்து அவருக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சிடலான்னு பார்த்தேன். ஆனால் அதுக்கே தடை போட்டதுக்கப்புறமா இனி ஏன் நான் அந்த பக்கம் போக போகிறேன், இனி எதுக்காக அவங்கள பார்க்கறதுக்காக நான் போகணும், நீ என்ன சொல்கிறியோ அதையே நான் கேட்டுக்கிறேன் ராதிகா அப்படின்னு சொல்லி தன்னுடைய அப்பாவை நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டு அழுதுகிட்டே இருக்காரு கோபி. வீட்டில் உள்ள எல்லாருமே தாத்தாவையே நினச்சி ரொம்ப சோகமாக இருக்கிறாங்க. யாருமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க. உடனே பாக்கியா அவங்களே சமைச்சு இங்கே ஈஸ்வரிக்கு கொண்டு போய் கொடுக்குறாங்க. அத்தை இப்படியே சாப்பிடாம இருந்தால் உங்கள் உடம்புக்கு ஏதாவது ஆயிரும், அதனால் நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்டு தான் ஆகணும். என்னை நீங்களும் தனியாக விட்டுட்டு போயிடக்கூடாது அத்தை. மாமா எனக்கு உறுதுணையாக இருப்பாங்கன்னு நினச்சேன், ஆனால் அது நடக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த குடும்பத்துக்கு இனி ஒரு பெரிய ஒரு தூணாக நிற்க வேண்டியது நீங்கள் தான். நீங்கள் சாப்பிடாம இருந்தால் எங்களால் தாங்க முடியாது அத்தை, அழுதுகிட்டே இருக்காதீங்க, உங்களுக்காக நாங்கள் இருக்கோம் அப்படின்னு ஆறுதல் சொல்லி ஈஸ்வரிக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. உடனே இங்கே ஈஸ்வரி, நீ மட்டும் இல்லைன்னா நானும் இருந்திருக்க மாட்டேன். எப்போ உன் மாமா கண்ணை மூடினாரோ அந்த சமயம் நானும் கண்ணை மூடியிருப்பேன் பாக்கியா. உனக்காகவும் என்னுடைய பேரன்களுக்காகவும் மட்டும்தான் நான் இப்போ உங்கள் கூடலாம் இருந்துகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி தாத்தாவை நினச்சி அழுகுறாங்க. அதுக்குடனே பாக்கியா, உங்களுக்கு எதுவுமே ஆகாதத்தை நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்கிறாங்க. அங்கே வீட்டுக்கு வந்த செல்வி, அக்கா நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கா, ஏற்கனவே நேற்று அழுது அழுது உன் கண்ணெல்லாம் செவந்து போய் கிடக்குது, எல்லாரும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, வீட்டு வேலையை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ல, அதுக்கு பாக்கியாவும் ஏற்கனவே 2 நாள் அங்கே ஹோட்டலை லீவ் விட்டாச்சு, யாருமே வேலைக்குன்னு போகலை, இன்னைக்காவது வேலைக்கு எல்லாரையுமே அனுப்பி வைக்கணும் செல்வி, நீ முதல்ல ஹோட்டலில் இருக்கிற வேலையெல்லாம் கவனிச்சிக்க, வீட்டு வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், வீட்டில் உள்ள எல்லாரையும் நானே நல்லா கவனிச்சிக்கிறேன், நீ எங்களை பற்றி கவலைப்படாத, ஆனால் இன்னும் 2-3 நாளைக்கு ஹோட்டலை நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு செல்வியும், கவலைப்படாதக்கா, நீ அங்கே வரலனாலும் பரவாயில்ல, கஸ்டமர் நிறைய பேர் ஹோட்டல் எதுக்கு 2 நாள் லீவில் இருந்ததுன்னு வேற கேட்டுட்ருக்காங்களாம், அதனால அங்கே நான் போகிறேன், வீட்டை நீ பார்த்துக்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு செல்வி அங்கேருந்து கிளம்பி ஹோட்டலுக்கு போயிடுறாங்க. ஏன்னா பாக்கியா ஏற்கனவே 2 நாள் ஹோட்டலுக்கு லீவ் விட்டதாலையும் மேற்கொண்டு 2-3 நாள் அங்கே போக முடியாதுன்னு சொன்னதாலையும் இங்கே செல்வி ஹோட்டலில் போய் எல்லா வேலையும் பார்க்குறாங்க. அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப் எல்லாருமே சரிவர வேலை பார்க்குறாங்களா அப்படின்னு கவனிக்கிறதுக்காக செல்வி அங்கே ஹோட்டலுக்கு போயிடுறாங்க. இங்கே செழியன் அழுதுகிட்டே இருக்கிறத பார்த்த இங்கே பாக்கியாவும், டே செழியா, நீ தான் ஜெனிக்கு ஆறுதல் சொல்லணும், இப்படி அழுதுகிட்டே இருந்தா அவளுக்கு இப்போ வயிற்றுலையும் குழந்தை இருக்குடா, உன் குழந்தைய சுமந்துட்டு இருக்கா, நீ நல்லா சாப்பிட வைக்கணுமா வேண்டாமா, போதும் அழுததெல்லாம் போதும், தாத்தா எங்கேயும் போகலை, நம்ம கூடவே தான் இருக்காங்க, அதனால யாரும் கவலைப்பட வேண்டாம், நமக்கு இனி நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்கும்னு நினச்சிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையுமே கூப்பிட்டு சாப்பிட வைக்கிறாங்க. இங்கே அமிர்தா அழுதுகிட்டே ஈஸ்வரி கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. உடனே ஈஸ்வரியும், நீ மன்னிப்பெல்லாம் கேட்க வேண்டாம் அமிர்தா, ஏன்னா நான் அப்படி அன்னைக்கு பேசாமல் இருந்திருந்தா உன்னுடைய தாத்தாவும் மனசு வேதனைப்பட்டிருக்க மாட்டாங்க, என்னுடைய பேரனும் அந்த வீட்டை விட்டு வெளியில் போயிருக்க மாட்டான், பிரச்சனை வர்றதுக்கு காரணமே நான் தான், நான் அப்படி பேசியிருக்கவே கூடாது, இந்த வீட்டோட மூத்தவளாக இருந்து பொறுப்பாக நடந்திருக்கணுமே தவிர்த்து உங்களுடைய மனசு வேதனைப்படுத்துகிற மாதிரி பேச போய் தானே என்னுடைய பேரனும் கோவப்பட்டுக்கிட்டு இப்படி வீட்டை விட்டு வெளியில் போயிட்டான். இப்போ பாத்தியா, நான் அப்படி பேச போய் என் வீட்டுக்காரரே இப்போ எனக்கு இல்லாமல் போயாச்சு, என்ன நான் ரொம்பவே திருத்திக்கணும் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இப்படி எல்லாருமே வீட்டில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது ராமமூர்த்தி இல்லைன்ற விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு ராமமூர்த்தி ஏற்கனவே உயில் எழுதி வச்சதால அந்த விஷயத்த சொல்கிறதுக்காக வீட்டுக்கு வக்கீல் வராரு. இங்கே பாக்கியாவுக்கும் செழியனுக்கும் நல்லாவே தெரியுது, இவர் மூலமாக தான் நம்ம ஈஸ்வரி பாட்டியை ஜெயிலேருந்தே வெளியில் கொண்டு வர வச்சோம், அதனால் மறுபடியும் இப்போ இவர் எதுக்கு வீடு தேடி வந்திருக்காருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செழியன் அங்கே வந்தவங்கள வாங்க சார் அப்படின்னு சொல்லி உள்ளே கூப்பிட்டு உபசரிக்கிறாங்க. உடனே பாக்கியாவும் என்ன சார் இவ்வளோ தூரம் வந்திருக்கிறீங்களே என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை, உங்கள் மாமனாரை பற்றின விஷயத்த சொல்லிட்டு போகலாமேன்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு ஈஸ்வரியும் அவரே இல்லை, அவரை பற்றி என்ன விஷயத்த சொல்கிறதுக்காக வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏற்கனவே உங்கள் வீட்டுக்காரரை பற்றின விஷயங்கள் எனக்கு நிறையவே தெரியும். அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனதோ இல்லை அவர் என்கிட்ட உயில் எழுத சொல்லியிருந்தார். அப்போவே நான் கேட்டேன் ராமமூர்த்தி ஐயா கிட்ட, நீங்கள் எதுக்காக இப்போ உயில் எழுதணும்னு ஆசைப்படுறீங்க, இந்த விஷயம் உங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரியுமான்னு கேட்டதுக்கு, இந்த விஷயம் யாருக்கும் தெரியவும் கூடாது, என்னுடைய உடல்நிலை சரியில்லைன்னு டாக்டர் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்காங்க, எனக்கு எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலான்னு அவர் சொன்னதால தான் இந்த முடிவுக்கே நான் வந்தேன். ஆனால் என்னுடைய உடல்நிலை ரொம்பவே பிரச்சனையாக இருக்குன்ற விஷயம் மட்டும் என் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சால் அவங்க ரொம்பவே மனசு வேதனைப்படுவாங்க. எப்பயுமே என் குடும்பத்தில் உள்ள எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். அதுக்காக தான் நான் யார்கிட்டேயுமே என்னுடைய உடல்நல பிரச்சனையை பற்றி நான் சொல்லவே இல்லை. உயில் எழுதி வச்சா பின்னாடி என் மருமக பாக்கியாவுக்கு இது பிரயோஜனமாக இருக்கும். ஏன்னா எனக்கு எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலான்ற ஒரு காலகட்டத்தில் நான் இருந்துட்டு இருக்கும்போது என்னால் பாக்கியாவுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை நான் செஞ்சு வைக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே ராமமூர்த்தி ஐயாவும் இப்படி சொன்னதுக்கப்புறமா உங்கள் வீட்டில் உள்ள யார்கிட்டயாவது கூப்பிட்டு இந்த விஷயத்த சொல்ல தான் நினச்சேன். ஆனால் அவர் பேசின பேச்சால் அதுக்கப்புறமா அவர் என்கிட்ட நடந்துக்கிற விதத்தாலையும் அவர் சொன்னதை மட்டுமே செஞ்சால் போதும் அப்படின்னு நான் முடிவெடுத்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு இப்படி ஒரு நிகழ்வு நடக்கவிருக்கிற விஷயம் அவருக்கு ஏற்கனவே தெரிஞ்சுதான் சீக்கிரமாகவே உயிலெல்லாம் எழுத வச்சார். நானும் அவர் சொன்னபடியே உயிலெல்லாம் எழுதி வச்சிருக்கேன்னு சொல்ல இதை கேட்டு ஈஸ்வரி ரொம்பவே அழுகுறாங்க. என் வீட்டுக்காரர் அப்பப்போ வக்கீலை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்புனாரு. என்ன ஏதுன்னே தெரியாமல் நானும் அதை பற்றி விசாரிக்கவே இல்லை. ஆனால் உயில் எழுதுறதுக்காக தான் உங்களை பார்க்க வந்தாரா சார் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க ஈஸ்வரி. செழியன் ரொம்ப அழுதுகிட்டே ஆமாம் சார், எங்கள் தாத்தா என்ன சொன்னார் அப்படின்னு கேட்க, உங்கள் தாத்தாவும் ஏற்கனவே இந்த உயில் விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது, நான் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே இந்த எல்லா விஷயத்தையுமே நீங்கள் கண்டிப்பாக பாக்கியாக்கிட்டையும் வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையும் சொல்லி இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே பாக்கியா கிட்டே நீங்கள் கொடுத்துடணும்னு சொன்னார்ப்பா. உங்கள் அப்பாவால் இந்த வீட்டுக்கு நிறைய பிரச்சனை வந்திருக்கு. இனி என் பையன் இந்த வீட்டுக்கோ பாக்கியாவுக்கோ எந்த விதமான பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னா என்னுடைய சொத்தாக இருக்கட்டும், என்னுடைய பேரில் இருக்க ஒவ்வொரு டாக்குமெண்ட்டாக இருக்கட்டும் எல்லாமே பாக்கியாவோட பேரில் தான் இருக்கணும்னு சொல்லி அப்போவே அவருடைய சொத்து அவரோட பேரில் உள்ள எல்லா டாக்குமெண்ட்ஸையுமே பாக்கியா பேர்லேயே மாற்றி எழுதிட்டாருப்பா. ஏன்னா என்னுடைய மருமக தான் இந்த வீட்டுக்கு பெரிய தூணாக இருக்கா, தனியாக நின்று பெரிய சாதனை பண்ணிகிட்ருக்கா. இப்போ வீட்டில் உள்ள எல்லாரையுமே நான் இல்லாத பட்சத்தில் அவள் தான் பார்த்துக்கணும். அதனால எனக்கு உரிமையான எல்லாமே பாக்கியாவுக்கு தான் போய் சேரணும்னு சொல்லி இந்த டாக்குமெண்ட்டில் கையெழுத்தெல்லாம் போட்டிருக்காரு பாருங்கன்னு சொல்லி இங்கே ராமமூர்த்தி செஞ்ச ஒவ்வொரு செயலையுமே ஆதாரத்தோட காமிக்கிறாரு வக்கீலும். இது எல்லாத்தையுமே பார்த்து ஈஸ்வரி மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாருமே கண் கலங்கி போய் இருக்காங்க.
இங்கே உடனே ஈஸ்வரி, பாத்தியா பாக்கியா, உன் மேலே உன் மாமனார் எவ்வளோ பாசம் வச்சுருக்காருன்னுட்டு. இந்த விஷயம் எனக்கு கூட தெரியாது, ஏன்னா அவர் நல்லா தானே இருக்காரு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் தனக்கு ஏதோ ஒன்று பின்னாடி நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு உன் மாமா என்கிட்ட கூட சொல்லாமல் உனக்காக ஆசை ஆசையாக அவர் பேரில் இருக்க சொத்தையே மாற்றி எழுதியிருக்காரு பாரு, தன்னுடைய பையனுக்கு கூட இந்த உரிமை இல்லைன்னு எழுதி வச்சிருக்காரு பாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க. பாக்கியா அது எல்லாத்தையுமே தன் கையில் வாங்கி பார்க்குறாங்க. என்ன மாமா இதெல்லாம், இந்த விஷயம் முன்னுக்கூட்டியே எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் எப்படியாவது உங்களை காப்பாற்றிருப்பேனே, உங்களுடைய உடல்நிலை இப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாமல் போச்சே மாமா, நான் டாக்டர்கிட்டயாவது போய் கேட்டு உங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்து உங்களை காப்பாற்றிருந்தா நாங்கள் எல்லாரும் இப்போ உங்களை பிரிஞ்சு இப்படி நின்று அழுதுட்டு இருந்திருக்க மாட்டோமே மாமா அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க. எனக்கு சொத்தும் வேண்டாம், எதுவும் வேண்டாம், மறுபடியும் எங்கள் மாமா மட்டும் வந்தால் கூட எனக்கு ரொம்ப போதுமே அப்படின்னு சொல்லி எனக்கு அப்பாவுக்கு அப்பாவாக இருந்து குடும்பத்தையே நல்வழிப்படுத்தின என்னுடைய மாமா மட்டும் போதும், அவருடைய சொத்து எதுவுமே எனக்கு வேண்டாம் அத்தை அப்படின்னு சொல்லி பாக்கியா ரொம்ப அழுகுறாங்க. இங்கே வந்த வக்கீலும், இல்லைங்க இதில் நீங்கள் கையெழுத்து போடணும், அதை மட்டும் இல்லாமல் இனி இந்த சொத்து எல்லாத்துக்குமே உரிமையாளர் நீங்கள் மட்டும்தான், அவரோட பையன் கூட இதில் எதுவுமே கேள்வி கேட்க முடியாது, அவ்வளோ ஸ்ட்ராங்காக எழுதி வச்சிருக்காரு, நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க, இது மூலமாக ஏதாவது உங்கள் பையனோ இல்லை கோபி வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணால் அவருக்கு வந்து என்ன ஒரு விஷயம் நாங்கள் செய்யணுமோ அதை நான் செஞ்சுருவேன், அது எல்லாத்துக்குமே எங்கள் ராமமூர்த்தி ஐயா என்கிட்ட கேட்டு என்னுடைய மருமக பாக்கியாவுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இந்த கோபியால் வரவே கூடாது அப்படின்னு எல்லா விஷயத்தையுமே என்கிட்ட சொல்லி இந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே எழுத வச்சிருக்காரு, நீங்கள் கவலைப்படாதீங்க மேடம் அப்படின்னு சொல்லி அங்கே ராமமூர்த்தி முன்கூட்டியே தன்னுடைய தான் குடும்பத்தை விட்டு பிரிய போகிறதா அவர் யோசனை பண்ணிக்கிட்டு இப்படியெல்லாம் செஞ்சிருக்காரேன்னு நினச்சி பாக்கியா இங்கே ராமமூர்த்தியோட ஃபோட்டோ பக்கத்தில் போய் ரொம்பவே அழுகுறாங்க. மாமா, உங்களுடைய உடல்நிலை இப்படி இருந்திருக்குன்னு தெரிய வந்திருந்தா நான் நல்ல ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் என்னால் முடிஞ்ச அளவு செலவு செஞ்சு உங்களை காப்பாற்றிருந்திருப்பேனே, இப்படி என்கிட்ட எதுவுமே சொல்லாமல் போயிட்டீங்களே மாமா. நான் இப்போ இந்த நிலைமைக்கு உயர்ந்து நிற்கிறதுக்கு காரணம் நீங்கள் மட்டும்தான். உங்களுடைய தன்னம்பிக்கையை கொடுத்து எனக்கு துணையாக நிற்க போய் தான் நானும் சாதிச்சு ஒரு பெரிய ஹோட்டலோட ஓனராக இருக்கேன். இந்த குடும்பத்தில் உள்ள எல்லாத்தையுமே நான் பார்த்துக்க முடியுது மாமா. நான் படிப்பறிவு இல்லாதவ, ஒழுங்காக எனக்கு எதுவுமே எக்ஸ்பீரியன்ஸ்னு எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது உன்னால் முடியும் பாக்கியா, நீ செஞ்சு சாதிச்சு காட்டுவ அப்படின்னு சொன்ன நீங்கள் பேசின ஒவ்வொரு விஷயத்தாலையும் தான் நான் இப்போ இந்த நிலமையில இருக்கேன். இது மட்டும் எனக்கு போதும், உங்களுடைய பாசம் மட்டுமே இருந்தால் போதும் மாமா. அதெல்லாம் விட்டுட்டு நான் உங்களுடைய மருமக இல்லை மகதான சொல்லி உங்களுடைய சொத்து எல்லாத்தையுமே முன்கூட்டியே இப்படி எழுதி வச்சிருக்கிறீங்களே மாமா அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க. அதுக்கு உடனே ஈஸ்வரி, பாத்தியா என் வீட்டுக்காரர் இல்லைனாலும் உனக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறாரு பாக்கியா, அவ்வளோ பாசம் உன் மேலே என் வீட்டுக்காரருக்கு, அவர் இப்போ இருந்திருந்தா எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கும் தெரியுமா அப்படின்னு இங்கே எல்லாருமே அழுகுறாங்க. ராமமூர்த்தியால் பாக்கியாவுக்கு நல்லது மட்டுமே நடந்துட்டுருக்கு. இங்கே இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு வக்கீலும் இங்கே பாக்கியாவோட வீட்டிலேருந்து வெளியில் போக அந்த பக்கமாக வந்த கோபி, என்னது இது, அப்பாவோட வக்கீல் எதுக்கு வீட்டுக்கு வந்துட்டு போகிறாங்க, என்ன விஷயம்னு தெரியலையே, போய் கேட்போன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பேசுறதுக்காக போகிறாரு. அந்த சமயம் கோபிக்கு தெரிய வருது, அப்பா உயில் எழுதியிருக்காரு, அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய எல்லா சொத்தையுமே பாக்கியா பேரில் தான் எழுதியிருக்காருன்ற விஷயத்த கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. அதுக்கு அந்த வக்கீலும் கோபிக்கிட்ட, நீங்கள் தானே அவரோட பையன், பார்த்தீங்களா, நீங்கள் செஞ்ச செயலால் உங்களுக்கு எந்த ஒரு உரிமையும் கொடுக்கக்கூடாதுன்ட்டு தான் அவருடைய சடங்குலையும் உங்களை எதையுமே செய்ய விடலை. அவருடைய முழு சொத்துமே இப்போ அந்த பாக்கியா வசம் போயாச்சு. நீங்கள் அவங்கள இனிமேல்ட்டு தொந்தரவு பண்ணவும் கூடாது, அவங்க பக்கம் போகவும் கூடாது. அப்படி செஞ்சீங்கன்னா உங்கள் அப்பா சொன்ன மாதிரியே உங்கள் மேலே நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதாக போயிடும். அதனால் இனியாவது புரிஞ்சு நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. இதை கேட்ட கோபிக்கு ரொம்பவே கடுப்பாகுது, ரொம்பவே கோவம் வருது. என்னது இது, நாம் அப்பாவுக்கு உரிமை இல்லாதவங்களாயிட்டோமா? நான் எங்கள் அப்பாவோட பையன் அப்படி இருக்கும்போது எல்லா விஷயத்துலையுமே அந்த பாக்கியா முன்னின்று ஒவ்வொன்றிலையும் செஞ்சிட்ருக்கான்னு பார்த்தா இப்போ எங்கள் அப்பாவோட சொத்து வேற பாக்கியாவுக்கே போயிடுச்சா? சும்மாவே இந்த பாக்கியாவை கையில் பிடிக்க முடியாது. இப்போ எங்கள் அப்பா தன்னுடைய பிரிவை முன்னாடியே வந்து கணிச்சு அதை தெரிஞ்சுக்கிட்டு உயில வேற அந்த பாக்கியா பேர்லேயே எவ்வளோ சாமர்த்தியமாக புத்திசாலித்தனமாக எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லையே. என்னால் முடிஞ்ச அளவு அப்பாவோட சொத்தெல்லாம் எழுதி வாங்கிட்டேன்னு நினச்சேன். ஆனால் எனக்கு தெரியாமல் நிறைய சொத்து அப்பா பேரில் இருந்திருக்கு போல. அது எல்லாத்தையுமே இப்போ பாக்கியா பேரில் வேற எழுதி வச்சிருக்காரே அப்படின்னு சொல்லி ரொம்பவே கடுப்பில் இந்த விஷயத்த ராதிகா கிட்ட சொல்ல, இதை கேட்ட ராதிகாவோட அம்மா, பார்த்தீங்களா மாப்பிள்ள, நான் தான் சொன்னேனே, உங்கள் அப்பா உங்கள் அம்மா அந்த பாக்கியான்னு எல்லாருமே உங்களுக்கு எதுவும் கிடைக்கக்கூடாதுன்ட்டு தான் உனக்கு உரிமை இல்லை வெளியில் போன்னு சொல்கிறாங்க. இப்போ உங்களுக்கு சேர வேண்டிய சொத்து சேர வேண்டிய எல்லாமே அந்த பாக்கியாவுக்கே போயாச்சு. இதுக்காக தான் பாக்கியா திட்டம் போட்டு உங்கள் அப்பா அம்மாவை நல்லா கவனிக்கிற மாதிரி நடித்து அவங்கள கைவசப்படுத்திக்கிட்டு உங்களை அந்த பக்கமே வரக்கூடாதபடி செஞ்சு வச்சிருக்கா அந்த பாக்கியா. இது தெரியாமல் உங்கள் வீட்டில் உள்ள எல்லாருமே அந்த பாக்கியாவை நம்பிக்கிட்டு இருக்காங்க. இனியாவது புரிஞ்சுக்கோங்க யார் எப்படின்னுட்டு. உங்கள் அம்மாவை பார்க்க போகிறேன், உங்கள் பசங்க தான் முக்கியம்னுட்டு ராதிகா பேச்சை கேட்காம இருந்தீங்கன்னா இந்த வாழ்க்கையும் ஒன்றும் இல்லாமல் போயிரும் மாப்பிள்ள. அது மட்டும் இல்லாமல் அதை எப்படி உங்கள் அப்பா பாக்கியா பேரில் எல்லா சொத்தையும் எழுதி வைக்கலாம்? கண்டிப்பாக உங்களுக்கு இதில் எல்லா உரிமையும் இருக்குது. கொஞ்ச நாள் போகட்டும், நீங்களே போய் இந்த சொத்து உங்கள் பேரில் வரணும்னு கேட்டு பிரச்சனை பண்ணி எப்படியாவது அதெல்லாம் நீங்கள் வாங்கி ஆகணும் மாப்பிள்ள அப்படின்னு ராதிகாவோட அம்மா ரொம்ப கோவமாக கோபிக்கிட்ட சொல்ல, இங்கே ராதிகாவோட அம்மா சொன்னது எல்லாமே சரிதான். நான் எதுக்கு எங்கள் அப்பாவோட சொத்தெல்லாம் அந்த பாக்கியாவுக்கு விட்டு கொடுக்கணும், அவசியமே கிடையாதே அப்படின்னு நினச்ச கோபி பாக்கியா மேலே கோவமாக இருக்காரு. எங்கள் அம்மா என் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருந்தாங்க, இப்போ என்ன வேண்டான்னு ஒதுக்கிட்டு அந்த பாக்கியா சொல்கிறது எல்லாமே சரின்னுட்டு அவ சொல்கிற பேச்சை கேட்டுக்கிட்டு தலையாட்டிட்டுல இருக்காங்க. அம்மாவோட மனசை எப்படி மாத்துறதுனே தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறாரு கோபி. இங்கே எப்பயுமே எங்கள் தாத்தாவை பற்றியே யோசனை பண்ணிட்டு இருக்க ஈஸ்வரிக்காக பெருசாக ஏதாவது செய்யணும், அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க பாக்கியா.